இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா thengai paal rasam அதுதான் செய்ய போகிறோம். thengai paal rasam ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நம்ம rasam மாதிரியும் இருக்காது, குழம்பு மாதிரியும் இருக்காது. இது ஒரு டிஃப்ரென்ஸாக சூப்பராக இருக்கும். இது நீங்கள் எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்னு தெரியல. தெரியாதவங்கெல்லாம் இது வரல நீங்கள் செய்யாதவங்க கண்டிப்பாக ஒரு முறை நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் rasam, இந்த rasam மட்டும்தான் வைப்பீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லது உடம்புக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து தேங்காய் பாலில் rasam வச்சு கொடுக்கும்பொழுது எவ்வளோ நல்லது தெரியுங்களா? எல்லாருக்குமே தெரியும். அதனால் எனக்கு thengai paal rasam, கோசு பொரியல், அதுவும் டிஃப்ரென்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம thengai paal rasam பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூனு குருமிளகு, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா குருமிளகு சீரகமெல்லாம் இந்த அளவுக்கு இடித்ததுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்து லைட்டாக ஒரு இடி நல்லா இந்த மாதிரி நசுங்கினதும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழையை போட்டு ஒன்றா ரெண்டாக இடிச்சு ஒரு ஸ்பூன் இதில் போட்டு அள்ளி வச்சுருங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி, புளி நிறைய சேர்த்தக்கூடாது. அதனால் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நான் சேர்க்குறேன். நல்லா பெரிய தக்காளியாக. காம்பை எடுத்தாலும் சரி, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் சரி, நான் கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு எடுத்துகிட்டு காம்பை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கையை போட்டு நல்லா கரைச்சி எடுத்துருங்க. தக்காளி வந்து அவ்வளோ சீக்கிரம் கரைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கரைச்சிங்கன்னா சீக்கிரம் கரை போடும். கருவேப்பிலை சேர்த்து கரைச்சி பாருங்கள், நல்லா ஈஸியாக தக்காளி வந்து கரை போட்டுரும். பாருங்கள், நல்லா கரை போடுது. இது ஓரளவு கரைச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு வந்து புளி கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். பாருங்கள், நான் அப்படியே காட்டினேன்னு தெரியல, இந்த அளவு தான் எடுத்து கரைச்சிக்கணும். இப்போ இதை கரைச்சிக்கலாம். thengai paal ரசத்துக்கு எப்போவுமே புளி நிறைய சேர்த்தாதீங்க, கொஞ்சமாக எடுத்து பாருங்கள். இந்த இப்போ நான் கரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த சக்கை எத்தனோண்டு தான் இருக்கும், ரெண்டு சுளையோட அந்த நார் தான், இவ்வளோ தான் எடுத்து கரைச்சிக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சது ரெண்டு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இப்படி தான் பொங்கிக்கிட்டு வரும் பாருங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அப்படியே சேர்த்துட்டு நுணுக்கி வச்சுருக்கிற பொடி ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும். வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி தக்காளி மசாலா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கிடணும். கொஞ்சம் வதங்கிட்டு இதுக்கு வந்து மஞ்சத்தூள் தேவையில்லை. நம்ம தேங்காய் பால் ரசத்துக்கு மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்பவும் போட மாட்டேன், நல்லா கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கட்டும்ன்ட்டு. இப்போ இது இருக்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்து தேங்காய் பால் ரெண்டாவதாக எடுத்த பால் இது. ஃபஸ்ட்டு எடுத்த பால் அங்கே இருக்குது. இந்த ரெண்டாவது எடுத்த பாலோட கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. அதோட ஊற்றி லைட்டாக அந்த புளியெல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சு வரட்டும். இந்த பச்சை புளியெல்லாம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் பால் தேங்காய் பால், இதை விட்டு கொதிக்கவே விடக்கூடாதுங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து அப்படியே இறக்கிறோம். ஏன்னா இதை கொதிக்க விட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட் போயிடும், rasam நல்லாவே இருக்காது. அவ்வளவுதான். இப்போ நம்ம இறக்க போகிறோம். கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. எப்போவுமே ரசத்துக்கு நாங்கள் லாஸ்ட்டாக தான் உப்பு போடுவோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். thengai paal rasam ரெடி. நீங்கள் இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு போடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். முட்டைக்கோசு பொரியலுக்கு சிரவி தான் செய்ய போகிறேன். இது வந்து நல்லாவும் இருக்கும், சீக்கிரம் வந்து நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இன்னொன்று வந்து வேக போடாமல் இது ச அந்த மாதிரி நம்ம செய்யலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப வேக வைக்காமல் அரை வேக்காட்டில் இறக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சிரவுக்கு தேர்னா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பொடியாக சிரவிக்கங்க. இந்த மாதிரி சிரவுனீங்கன்னா திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிரவிக்கங்க. இது கூடவே கேரட், கேரட்டையும் அதே மாதிரி நம்ம சிரவியாச்சு இருக்கட்டும். வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன் இருக்கிறேன் சட்டி காஞ்சது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, பொரியலுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, கடுகு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, இதெல்லாம் செவந்ததும் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிக்க. வெங்காயத்தை பொடியாக நறுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து கேரட்டு கோசெல்லாம் பொடியாக சிரவி இருக்கிறோம். வெங்காயத்தையும் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப செவக்கணுங்கிறது இல்லை, ஓரளவு வெந்தாலே போதும். இப்போ நம்ம சரி வச்சுருக்கிற கேரட்டு கோஸ் சேர்த்துக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுங்க. இதை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. ரொம்ப வேக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அதாவது தாளித்து விட்டுட்டு இப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிடுங்க, அவ்வளவுதான். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா இது டேஸ்ட்டாக இருக்காது. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை. இந்த ரசத்துக்கு இந்த பொரியலுக்கும் சும்மா அள்ளிக்கிட்டு நிற்கும். ரெடி ஆயிடுச்சு. அதாவது ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மிச்சமே வைக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு கொண்டு வந்துடுவாங்க.
சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட போகிறேன். ஸோ சாதத்தில் போட்டு மிரட்டி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ சூப்பரான thengai paal rasam, கேரட்டு கோசு பொரியல் செம்மையாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்படி rasam நிறைய ஊற்றி இப்படி அள்ளி சாப்பிடுங்க. காரம் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.